Ramanathan Archuna ஒன்றாக இயங்குவதாக இருந்தால் பெண்கள் விடயத்தில் நான் பிழை சொல்லி விட்டிருக்கிறதாக அவர் ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். எனக்கு
கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ஸ்ரீதரன் ஐயா இருவருக்கும் உரிய பகிரங்க அழைப்பு. நீங்கள் ரெடியாக இருந்தால், நீங்கள் தயாராக இருந்தால் நான் தயாராக இருக்கிறேன்.
ஜீவனோ கௌரவ ராஜாவோ சந்திரசேகர் அவர்களோ எங்களை தமிழர்களாக பிரதிபலிக்க முடியாது. அவர்கள் சிங்கள இனத்துவசம் நிறைந்த ஒரு கட்சியினுடைய முன்னாள் ஜேவிபியினுடைய தற்கால பசுத்தோல் போர்த்திய நரிகள் என்று 2000 3000 மக்களை தையிட்டியில் கொண்டு கேம்ப் பண்ணி முற்றுகையிட முடியும். இப்ப என்னையோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையோ எந்த பிடிஐலையோ அல்லது எந்த குடு கஞ்சா கேஸிலுமோ யாருமே அரெஸ்ட் பண்ண போவதில்லை.
என்னுடைய தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு சில தெளிவூட்டல்களையும் என்னுடைய கொள்கைகளையும் இதில் நான் என்னுடைய கொள்கைகள்ல இருந்து இறங்கி தமிழ் மக்களுடைய அரசியல் தேவை கருதி சில சில முடிவுகளை எடுத்திருக்கிறேன். நான் அவற்றை உங்களுக்கு சொல்றதா இருக்கிறேன். அதோட எனக்கு ஒரு பகிரங்கமாக ஒரு அழைப்பு ஒன்றையும் இதுல நான் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் ஐயா, சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கும் ஒரு பகிரங்கமான அழைப்பு. அந்த அழைப்புக்கு முன்னர் ஒரு சில விடயங்களை நான் தெளிவுபடுத்தியாக வேண்டும். அதோட இது பொறுப்பு திறப்பு என்று சொல்வார்கள். ஓப்பனாக நான் சில விடயங்களை சொல்லித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் முக்கியமாக எனது கட்சியில இருந்து இருக்கிற யாராவது சொல்லுகின்ற அரசியல் கருத்துக்கள் அவை தனிப்பட்ட கருத்துக்கள் ஒழிய எனது கட்சி சம்பந்தமாக தற்போதைக்கு நான் யாரையுமே நியமிக்கவில்லை. கட்சிக்கான அரசியல் எதிர்காலங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு எங்களுடைய நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எங்களுடைய சதீஷ் அண்ணா, எங்களுடைய சாவகச்சேரி நகரசபை பிரதம வேட்பாளர் சதீஷ் அண்ணா அவர்கள் வந்து திட்டமிட்ட ரீதியில அவர்களுடைய வாய்ஸ்கள் எல்லாத்தையும் வெட்டி ஒரு சில வீடியோக்களை ஒரு யூடியூபர் அவர்கள் காசுக்கு வித்திருக்கிறார் என்கிற ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்திருக்கிறது. ஆகவே அது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்து ஆராய்வோம். அதிலே அவர்கள் செய்கிற பிரச்சனைகள் வந்து ஒரு நிலைமைக்கு மேலே போகும் என்றால் அது சம்பந்தமான சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படும். நாங்கள் எதிர்பார்க்கையில சம்பந்தப்பட்ட அந்த யூடியூபர் வந்து அப்பாறான காசுக்கு ஆசைப்பட்டு சதீஷ் அண்ணாவோட ஒன்று ரெண்டு கேள்விகளை கேட்டு அவற்றை திரிவுபடுத்தி போடுவார்கள் என்ற ஒரு இதுவும் என்னிடம் இவ்வளவு நான் யோசிக்கவில்லை. விடயத்துக்கு வருகிறேன். ஏனென்றால் எங்களுடைய இந்த அரசியல் இப்போது சூடுபடுத்திருக்கிறது தெரியும் உங்களுக்கு. தேர்தல் காலங்களில் நாங்கள் கூட அரசியல்ல வந்து பொதுமக்கள் அரசியலை கதைக்கிறது. தேர்தல் முடியும் போது ஒரு பிரேக்காக 5 வருடம் பாராளுமன்ற சம்பளங்களை வேண்டிக் கொண்டு வீடுகள் வழியே இருக்கிறதும் வந்து உண்மை. ஆகவே நான் நினைக்கிறேன் அது இந்த தேர்தல் நேரங்களை தாண்டியும் சில விடயங்களை நாங்கள் செய்யணும். ஆனால் அண்மைய தினம் இன்றைக்கும் நேற்றைக்கும் நான் நினைக்கிறேன் ஒரு சில எங்களுடைய கஜேந்திரகுமார் முதலாவதாக பார்ப்போம். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய, உங்களுக்கு தெரியும், நான் நொமினேஷன் போடப்படுகின்ற காலங்கள், அதாவது நொமினேஷன் போடுகின்ற காலங்கள்ல தெளிவாக ஒரு உரையை சொல்லியிருந்தேன். நான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய கட்சிக்கு வந்து நான் கேட்காத இடங்கள்ல நீங்கள் எனக்கு பதிலாக உங்களுக்கு மாற்றீடாக வேறு யாருக்காவது என் சார்பில் வாக்குகளை வழங்க விரும்பினால் நீங்கள் அவற்றை கொடுக்கலாம் என்று போடலாம் என்று தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்ததை விட காலம் எங்களுக்கு எங்களுடைய மாவீரர் தெய்வங்களுடைய கனவுகள் வந்து அவர்களுடைய வலிகள் எங்களுக்கு அரசியல் பரப்புல மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கி இருக்குது. அந்த சந்தர்ப்பம் சம்பந்தமாக நான் தெளிவான ஒரு வீடியோ ஒன்றினை போடுகிறேன். அதற்கு முன்னர் தான் இந்த விடயங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். இந்த தெளிவான இந்த காலத்தின் அல்லது இயற்கை நியதியினுடைய இந்த தெளிவான பதிலுக்கு அல்லது சதிர்வான சந்தர்ப்பங்களுக்கு நான் தலை வணங்குகிறேன். ஆகவே நாங்கள் இப்போது 5 முக்கியமான இடங்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து வழக்கு போடுகிறோம். அவை எவை என்றால், உங்களுக்கு நான் முதலே சொல்லியிருக்கிறேன். சாவகச்சேரி 2 பிரதேச சபை, கிளிநொச்சி 1 3, வவுனியா 1 4, 5வது நான் ஒரு சஸ்பென்ஸாக வைத்திருக்கிறேன். ஏனென்றால் அதை ஒரு கடைசி நேர அறிவிப்பாக, மக்கள் எதிர்பார்க்காத ஒரு அது அறிவிப்பாக சொல்லலாம். வழக்குகள் முடியும் வரைக்கும் நாங்கள் அது சம்பந்தமாக அறிவிக்க விரும்பவில்லை. 5வது பிரதேச சபை முக்கியமான ஒரு இடம். அது சம்பந்தமாக நாங்கள் இன்னும் கருத்துக்களை தெரிவிக்காமல் இருக்கிறோம். இதுதான் உண்மை. இப்போது இருக்கிற நிலைமையில எங்களுடைய அந்த நிலைமையில நாங்கள் இப்ப இந்த 5ம் வருமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் ஏற்கனவே எங்களுக்கு பருத்தித்துறை நகர சபை இருக்கிறது. பருத்தித்துறை நகர சபை அந்த 2வது பெயர் சொல்லப்படாத இடம், மற்றது 2 சாவகச்சேரி, இந்த 4 இடங்கள் எங்களுக்கு வருமாக இருந்தால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பெரிய வெற்றியாக இருக்கும். இந்த 4 17 4 பிரதேச சபையாவது நாங்கள் பிடிச்சதா இருக்கும். அந்த சாவகச்சேரி, பருத்தித்துறை மற்ற அந்த முக்கியமான இடம், இந்த நாளும் எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரும் என்று நான் நினைக்கிறேன். அந்த நாளும் காணும். 17ஐயும் பிடிச்சு வச்சிருப்போம் என்று சொல்லி சும்மா முட்டாள்தனமாக NPP அரசாங்கம் மாதிரி கதைக்கின்ற தமிழர்களுக்கு அர்த்தம் விளங்காம கதைப்பதை விட நான் போட்டியிடுகின்ற எல்லாவற்றிலுமே நான் வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. மக்கள் என்னை தங்களுடைய வாக்குகளால் பலப்படுத்துவார்கள் என்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கிறது. ஆகவே அந்த விடயத்தை தாண்டி மறுபடியும் நாங்கள் எங்களுடைய ஸ்ரீதரன் ஐயாவினுடைய பிரச்சனையை பார்க்கின்ற போது, அதற்கு முன்னம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அந்த சுவீர்தனுடைய பேட்டியினை நான் பார்த்திருந்தேன். நான் அதிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு விடயத்தை தெளிவாக சொல்லியிருக்கிறார். என்னென்றால், தமிழர் தரப்பு யார் என்றால், தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் யார் என்றால் நீங்கள் நினைக்கக்கூடாது இளங்குமரனோ அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவனோ, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பவானந்த ராஜாவோ அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்த ராஜா அல்லது எங்களுடைய அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சருமாகிய சந்திரசேகர் அவர்களோ எங்களை தமிழர்களாக பிரதிபலிக்க முடியாது. அவர்கள் சிங்கள இனத்துவசம் நிறைந்த ஒரு கட்சியினுடைய முன்னாள் ஜேவிபியினுடைய தற்கால பசுத்தோல் போர்த்திய நரிகள் என்பதுதான் என்னுடைய தெளிவான கருத்து. அவர்கள் போர்த்தி கொண்டிருக்கிறது தமிழ் தேசியம் என்கிற ஆடை, அது அவர்களுக்கு சம்பந்தமே இல்லை. தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை பற்றியெல்லாம் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகரன் அவர்கள் வீடியோவில் கதைத்திருக்கிறார். நான் நினைக்கவில்லை தலைவர் உயிரோடு இருந்திருந்தால் இவரால் அவ்வாறு கதைத்திருக்க முடியும் என்று. ஒரு தேசிய தலைவனை அரசியலுக்காக பாவிப்பிற்கு அவருடைய வீரம் தெரியுமா, அவருடைய விவேகம் தெரியுமான்னு கதைத்திருக்கிறார்கள். விடயத்துக்கு வருவோம். நான் அவர்களுடைய தனிப்பட்ட அரசியல் சல்லாபங்களை நான் ஒருபோதும் விமர்சிக்க போவதில்லை. என்னுடைய விமர்சனம் இங்கே எங்கே இருக்குது என்றால், எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருக்கார், தமிழர் தரப்பாக நாங்கள் ஒன்றாக நிற்க வேண்டுமாக இருந்தால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைந்து போனதன் பின்பாறு தமிழரசு கட்சியிலே 8 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்றதையும் அதையும் தாண்டி பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் நிற்பது வந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உட்பட நான் முதல் நடந்த ஜனவரி மாதம் 20ஆம் தேதி நடந்த அந்த அவர்களுடைய ஒன்று கூடல்ல வந்து நான் கலந்து கொள்ளவும் இல்லை. அவர்கள் என்னை அழைப்பதற்குரிய சரியான முறையில் அழைப்பதற்குரிய வேலைகளையும் மேற்கொள்ளவும் இல்லை, அதான் உண்மை. ஆனால் அதன் பிறகு பிற்பாடு ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடன் அவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தம், ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடன் அவர்கள் செய்து கொண்ட அந்த உடன்படிக்கைகள் காணாமல் போயிருக்கிறது என்பதுதான் உண்மை. அந்த உடன்படிக்கைகள் காணாமல் ஆக்கப்பட்டு அதன் பின்னர் அவர்கள் அந்த பாதையிலே பயணிக்க முடியாமல் இப்போது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் வேறொரு பாதையிலே வேறொரு ஒன்றிரண்டு தோற்ற, ஏற்கனவே தோற்ற ஒன்றிரண்டு பாராளுமன்ற கேண்டிடேட்ஸ் உறுப்பினர்களோ எனக்கு தெரியாது, அரசியல் ஞாபகம் இல்லை. நாளைக்கு அந்த பசுமை இயக்கம் அவர்களுடன் சேர்ந்து கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒன்று ஒரு குரலிலே அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அவர் தன்னுடைய கொள்கைக்கு தான் அவர்கள் வந்திருக்கிறார்கள் ஒழிய அவர்களுடைய கொள்கைக்கு தான் போகவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அந்த விடயத்தில் சந்தோஷம். ஆனால் அவரோட விஷயம் சுகீர்தன் அவர்கள் கேட்கும் போது சொல்லியிருக்கிறார், ராமநாதன் அர்ச்சுனா ஒன்றாக இயங்குவதாக இருந்தால் பெண்கள் விடயத்தில் நான் பிழை சொல்லி விட்டிருக்கிறதாக அவர் ஒரு கருத்தொன்றை சொல்லியிருக்கிறார். எனக்கு அதை அவருடைய நேரடி கருத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியாததால் நான் அதை பற்றிய கருத்தை தெரிவிக்கவில்லை. தமிழ் தேசிய அரசியலை பொறுத்த வரைக்குமே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்னென்றால், நானும் தமிழ் தேசியத்துக்கு தானே வந்து நிற்கிறேன் என்று, ஆம், தேசிய தலைவனுடைய பாதையில நிற்பவன் என்று சொல்லி தேசிய தலைவருடைய பேரையுமே சொல்லி பாராளுமன்றத்திலே கதைத்த, இன்று வரை கதைத்துக் கொண்டிருக்கிற, சித்தாலும் பரவாயில்லை என்று நிற்கிற ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர், தமிழன் என்றால் இப்படித்தான் இருப்பான் என்பதற்கு உதாரணமாக சிங்கள மக்கள் விளங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் உண்மையை பேசி அவர்களிடம் சொல்லலாம், இதுதான் என்னுடைய தலைவன், இவன் தான் என்னுடைய இறைவன், ஆனால் நாங்கள் உங்களுடன் ஒன்றாக வாழ விரும்புகிறோம் என்ற உண்மையை நாங்கள் சிங்கள மக்களுக்கு சொல்லுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அவர்களுடைய மொழியிலே சிங்கள மக்கள் என்னை இப்போது மிகவும் பரவலாக விரும்புகிறார்கள். அண்மையில் நான் அந்த MMDA சட்டம் பற்றி கதைத்ததன் பின்னர் அவர்கள் அந்த ஒரு நாட்டிலே ரெண்டு சட்டம் இருக்கக்கூடாதுன்றதை தெளிவாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள் சிங்கள மக்கள். அதை முஸ்லிம் மக்களும் விளங்கிக் கொள்வார்கள். அவர்களிலே பெரும்பாலானவர்கள் இப்போது ஒரு 100 பேர் 200 பேர் கெட்ட வார்த்தைகளால் கதைத்தாலும் மிச்சம் அனைத்து முஸ்லிம் மக்களும் வந்து என்னுடைய கருத்தை ஆமோதித்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மதம் சம்பந்தமாக இருப்பதால் அவற்றை பற்றி கதைக்க முடியாது என்று நேரடியாக சொல்லுகிறார்கள். சரி, அதையும் தாண்டி இப்போது எங்களுடைய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய இந்த இதை பார்ப்போம். அதாவது தையிட்டி விவகாரம் அவர் சுயிர்தன் அவர்கள் தெளிவாக கேட்டுக்கிறார். நீங்கள் போயா தினங்கள் தவிர்த்த மற்ற தினங்களிலே அங்க ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டீர்களா, எலெக்ஷன் நேரம் மட்டும்தான் ஆர்ப்பாட்டம் செய்வீர்களா என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை கேட்டபோது, அல்ல, நாங்கள் எலெக்ஷன் காலம் மட்டுமல்ல, நாங்கள் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த விடயத்தை பொறுத்தவரைக்கும் நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். அவர் அதை சொன்னார் என்றால் செய்து காட்ட வேண்டும். முதலாவது. இரண்டாவதாக சொல்லியிருக்கார், ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய நிலைப்பாட்டிற்கு தையிட்டி விகாரை சம்பந்தமாக வர வேண்டும். நான் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு தெளிவான ஒரு பதிலை இதில் சொல்ல விரும்புகிறேன். உங்களுடைய நிலைப்பாடு அது சட்டவிரோதம் என்ற கட்டடம் என்று நீங்கள் நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறீர்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது சட்டவிரோத கட்டிடம் என்பதில் நானும் ஆமோதிக்கிறேன். முதலாவது. இரண்டாவது சொல்லியிருக்கிறார், இது வந்து நாங்கள் இந்த அதாவது இந்த கட்டிடங்கள் சம்பந்தமாக வழக்குகளுக்கு போனால் அரசாங்கம் அரசியல் நிலைப்பாட்டை தெரிவிக்காமல் அது வழக்கில் இருக்கிறது என்று சொல்லி இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும். ஆகவே வழக்குகளுக்கு நாங்கள் போக விரும்பவில்லை என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த நிலைப்பாட்டையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். நான் அந்த அளவுக்கு முதலிலே யோசித்தேன், நான் இது விடயம் சம்பந்தமாக கதைக்க வேண்டும் என்று. ஆனால் பிறகுதான் நான் யோசித்தேன், இல்லை, நாங்கள் ஒரு வழக்குக்கு போவதால் அரசியலில் கதைக்க முடியாது என்று அல்ல. நாங்கள் அரசியல் பாராளுமன்றத்திலே அவற்றை கதைத்துக் கொள்ளலாம். பாதைகளிலே நின்று நாங்கள் பொதுமக்களை கூப்பிட்டு ஆர்ப்பாட்டம் செய்து மக்களுக்கிடையேயான ஒரு இன ஒற்றுமை இல்லை என்று அவர்கள் சிங்கள மக்கள் சொல்லுற அளவுக்கு வைத்துக் கொள்ளாமல் நாங்கள் சட்ட ரீதியாக அணுகிவிட்டு பாராளுமன்றத்திலே நாங்கள் இதை சம்பந்தமாக கதைக்கலாம் என்பது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம். ஆனால் இல்லை, நீங்கள் நாங்கள் சட்ட ரீதியாக அணுகக்கூடாது, அது சட்ட ரீதியாக அணுவதிலே மக்களுக்கு பின்னடைவு ஏற்படும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள் என்றால் நான் ஒத்துக்கொள்கிறேன். சட்டத்தரணி கௌசல்யாவும் அந்த கூட்டிலே ஒத்துக்கொள்வான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாங்கள் ஓம் சரி, நீங்கள் சொல்லுகிற மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் அவர்கள், நாங்கள் சட்ட நடவடிக்கைகளுக்கு போகாம நீங்கள் போகாமல் இருப்பதாக இருந்தால் நான் உங்களுடைய கருத்தை ஆமோதிக்கிறேன் என்று சொல்லலாம். இரண்டாவது. மூன்றாவது, அதை உடைக்க வேண்டும் என்று கேட்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய அந்த கூற்று, அங்கேதான் எனக்கு சற்று சிக்கல் இருக்கிறது. ஏனென்றால் ஒரு மத தளத்தை ஒரு நீதிமன்றம் உடைக்க சொன்னால் உடைக்க சொல்லலாம், உடைக்கலாம். ஏன்னா இந்த நாட்டிலேயே நாங்கள் ஒரு சில சட்டங்கள் இருக்கிறது. அந்த சட்டங்களுக்கு எதிராக பொதுமக்கள் இப்ப என்னையோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையோ எந்த PTA அல்லது எந்த குடு கஞ்சா கேஸிலுமோ யாருமே அரெஸ்ட் பண்ண போவதில்லை. அது எல்லாருக்குமே தெரியும். என்னை அரெஸ்ட் பண்ணுவதாக வந்தால் பாராளுமன்ற சபாநாயகரிடம் போய் கேட்டு அதன் பின்னர் சபாநாயகர் ரோம் என்று அப்படி கணக்க விடயங்களின் பின்னர் தான் என்னை யாராவது அரெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை கூட அந்த மாதிரி தான் அரெஸ்ட் பண்ண முடியும். ஆனால் உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக அந்த போராட்டத்தில் இணைந்து கொள்ளுகிற முன்னாள் போராளி ஒரு ஆளுக்கு வந்து அந்த PTA சட்டம் சிம்பிளாக பாயும். என்றால் எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினருடைய போனையும் யாரையுமே பிடுங்கி செக் பண்ண போவதில்லை. ஆனால் ஒரு சாதாரண குடிமகனுடைய போனை வந்து அவர்கள் பிடித்து பறிச்சு உடைச்சு கொண்டே வழக்குகளை போட்டு PTA 6 மாதம் 1 வருடம் அல்லது 10.2 கிராமை போட்டு அவர்களால் பிடிப்பது பெரிய வேலை இல்லை. ஆகவே அங்கேதான் நான் நினைக்கிறேன், உடைக்கிறோம் என்கிற வசனத்தை அகற்றுவோம், உடைக்கிறோம் எல்லாமே ஒன்றுதான். நாங்கள் உடைக்க கோரவில்லை, அகற்ற கோருகிறோம் என்று ஒரு சில பேர் அங்கே எனக்கு உடன்பாடு இல்லை. என்னுடைய மக்களை அரசியலுக்காக கொண்டே விலை வைப்பதற்கு அவ்வாறு விலை வைப்பதாக இருந்தால் 2024ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 13ஆம் தேதி என்னுடைய ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பித்து 16, 17, 18 போகும்போது நான் என்னுடைய பொதுமக்களுக்கு சொல்லியிருப்பேன், வைத்தியசாலை உடையுங்கள் சொல்லி. அன்றைக்கு அவர்கள் உள்ளே விட மாட்டேன் போலீஸ்கார் சொல்லி கிட்டத்தட்ட 10,000 15,000 20,000 பொதுமக்கள் வைத்தியசாலை சூழ்ந்து நிற்கும் போது ஒரு 20, 30, 40, 50 ஆயுதம் தாங்கிய போலீசாரால் ஒன்றுமே செய்திருக்கிறார்கள். புகுந்து முழு வைத்தியசாலையை உடைத்து சின்னாபின்னமாக்கி இருப்பார்கள். ராமநாதன் அர்ச்சுனாவை நீங்கள் அடைத்து வைத்திருக்கிறீர்கள் என்ற ஒரு காரணம். நான் ஒரு பேஸ்புக் போஸ்ட், நான் என்னுடைய தண்ணி வரவில்லை, கரண்ட் வரவில்லை என்று சொன்னபோது சனம் எவ்வளவு அல்லோலகப்பட்டது உங்களுக்கு தெரியும். அவ்வாறு என்னுடைய ரத்தத்தை அவர்கள் சுட்டிருப்பார்கள், பயத்திலே சுட்டிருப்பார்கள் போலீஸ்காரர். அன்று என்னுடைய சகோதரம், எனக்காக வந்து நிற்கிற ஒரு சகோதரம், ஒரு அம்மா, ஒரு ஐயா, ஒரு குழந்தை பிள்ளைக்கு சூடு விழுந்து ஒரு கண் தெரியாமல் போயிருந்தால் கூட, இன்று இந்த போராட்டத்திலே நான் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகும் போது அந்த கண் இல்லாத பெண் அல்லது ஒரு ஆண் என்ற ஒரு குழந்தை இந்த வலிய என்னால எந்த விதத்திலையுமே நிவர்த்தி செய்ய முடியாது. எந்த விதத்திலையுமே என்னால நிவர்த்தி செய்ய முடியாது. ஆகவே அன்றைய தினம் நான் எடுத்துக்கொண்ட முடிவு வந்து இல்லை, அவசரப்படாங்க, நான் போய் கதைச்சிட்டு வரேன் கொழும்புல என்று. மக்கள் வேண்டாம் என்று பாதையை இரவிரவாக மறைத்த போது கூட நான் வெளியேறி போனதுக்குரிய காரணம் இல்லை, என்னால் ஒரு பொதுமகன் பாதிக்க கூடாது. இங்கே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வேண்டுகோள், இந்த போராட்டத்தை மக்கள் மயப்படுத்தினீர்களாக இருந்தால் ஒரு மக்கள், நான் சாவச்சேரி வைத்தியசாலையிலே 15-20,000 மக்கள் அன்று நின்றார்கள். அப்படி ஒரு மக்கள் படையை உங்களால் திரட்ட முடியும் என்றால் நான் அந்த திரட்டுவதற்கு தேவையாக இருந்தால் கூட நான் ஆதரவை தருகிறேன். அன்று என்னால் உங்களுக்கு 2000 3000 மக்களை தையிட்டியில் கொண்டு கேம்ப் பண்ணி அதை என்னால் முற்றுகையிட முடியும். ஆனால் நான் அங்கே பார்க்கிறேன், அங்கே சிங்கள மக்கள் அதை ஒரு மதத்துக்கு எதிரான போராட்டமாக பார்க்கவும் கூடாது.
தமிழ் மக்கள் தங்களை பாவித்து இவர்கள் அரசியல் செய்கிறார்கள் என்ற ஒரு எண்ணமும் வரக்கூடாது என்பது என்னுடைய தாழ்வான வேண்டுகோள். அதை நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அரசியல் கொள்கைகளுக்கு நான் உடன்பட மாட்டேன் என்று எண்ண வேண்டாம். நான் வருகிறேன் பாராளுமன்றத்தில் அல்ல, பாராளுமன்றத்தை தாண்டி சம்பந்தப்பட்ட புத்தபிக்குவை சந்திப்பதற்கு நான் வருகிறேன். நான் அவருடன் கதைத்த வீடியோ, அவருடன் போய் கதைத்த வீடியோனுடைய மிக தெளிவான ரெக்கார்டிங் என்னிடம் இருக்கிறது. அவரிடம் கேட்டுவிட்டு அடுத்ததாக நான் அந்த வீடியோவை பகிர்கிறேன். அப்போது நீங்கள் பார்க்கலாம் நான் எவ்வளவு நடுநிலையானவனாக அவருடன் கதைத்திருக்கிறேன் என்று அதனுடைய தமிழாக்கத்தையும் உங்களுக்கு நான் தருகிறேன். அப்போதுதான் உங்களுக்கு அது தெரியும், அந்த தமிழாக்கம் அதனுடைய வித்தியாசம் என்பது உங்களுக்கு சம்பந்தமா உங்களுக்கு தெரியும். நான் இதுல என்ன சொல்லுகிறேன் என்றால், நான் வருகிறேன் அங்கே போய் கதைப்பதற்கு, அந்த தையிட்டியிலே நான் நிற்கிறேன் வெளியால். நீங்கள் விரும்பினால் நான் வந்து உங்களோட இணைந்து கொண்டு போராடுகிறேன். ஆனால் ஒரு 100-200 பொதுமக்களை வைத்துக் கொண்டு நாங்கள் அந்த அரசியலை செய்ய முடியாது. அதுல நிற்கிற மக்கள் பாவம். இது ஒரு மாபெரும் போராட்டமாக மாற்ற வேண்டுமாக இருந்தால் நான் ரெடி. நீங்கள் தயாராக இருந்தால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களிடம் சொல்லுங்கள், தன்னுடைய ஆதரவாளர்கள் அந்த விடயத்திலே தங்களுக்கு சப்போர்ட் பண்ணப்பட்ட மக்களை எல்லாரையும் ஒன்று திரட்டி ஒரு பொதுமக்களுக்கான அஹிம்சையான போராட்டமாக இதை வேணுமெண்டா செய்வோம். அதை அந்த சம்பந்தப்பட்ட புத்தவைக்கு கூட சொல்லுவோம். உங்களை நாங்கள் பாதிக்குவதோ அல்ல உள்ள வந்து கல்லறிவதோ பௌத்த மதங்களை உடைப்பதோ எங்களுடைய எண்ணம் அல்ல. நாங்கள் வரப்போகின்ற விடயம், நான் அங்கே வரப்போகின்ற விடயம் சம்பந்தமாக சர்வதேசத்துக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் ஒரு அழுத்தம் ஒன்றை கொடுப்பதற்காக தான் அவரையும் கூப்பிடும். நீங்களும் வாங்க, வழியில இருந்த எங்களோட கதையும் உங்களுடைய பிரச்சனைகளை சிங்களத்துல சொல்லுங்க, நாங்கள் தமிழாக்கம் சொல்லுகிறோம், தமிழ் மக்களும் அதை புரிந்து கொள்ளட்டும். நீங்கள் 21 ஏக்கர் தருவதாக சொன்னீர்கள், இப்போது 8 ஏக்கர் மிச்சம் இருக்கிறது, மிச்சம் 13 ஏக்கரை தருவதாக சொல்லியிருக்கிறீர்கள். அவர்களை கூப்பிட்டு கதைப்போம். ஆகவே பகிரங்க அழைப்பு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் ஸ்ரீதரன் ஐயா இருவருக்கும் உரிய பகிரங்க அழைப்பு. நீங்கள் ரெடியாக இருந்தால், நீங்கள் தயாராக இருந்தால் நான் தயாராக இருக்கிறேன். நாங்கள் ஒரு சாமகாமிக என்று சொல்லுவார்கள். சாவச்சேரியில் நடந்த இந்த போராட்டத்திலே யாருக்கும் எதுவும் நடக்கவில்லை, யாருக்கும் ஒரு சின்ன திருக்கூடல் இருக்கவில்லை, வைத்தியசாலைக்கு வெளியே ஒரு போத்தல் மூடி கூட இருக்கவில்லை. நான் அந்த போராட்டத்தை உங்களுக்காக செய்து காட்டுகிறேன். நீங்கள் தயாராக இருந்தால் நான் தயாராக இருக்கிறேன். மக்களுக்காக, மக்களுடைய நலனுக்காக உங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் தயவு செய்து ஒரு பகிரங்கமான பொதுமக்கள் அழைப்பு ஒன்றை விடுங்கள். நான் அங்கே நிற்கிறேன். நன்றி.